ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவுல பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ரம்யா ஜோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய தில்லலங்கடி வேலையெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே காண்டாக வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு சில டைம் பேசும்போது கோபத்தின் உச்சிக்கு ரசிகர்கள் போயிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க பண்ற நிறைய விஷயங்கள் ஃபேக் அப்படின்றது தெரிய வரும். அதே போல தற்பொழுது பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா என்னால வாழ முடியாது அப்படின்னு ஒரு அதிர்ச்சியான ஒரு நாடகத்தை வந்து போட்டிருக்கிறாங்க. ஸோ என்னாச்சு அப்படின்றத டீட்டெயிலா வந்து பார்த்துடலாம். அதாவது பிக் பாஸ் வந்து பாத்தீங்கன்னா மோசமாக விளையாடியவர்களை சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கு சக போட்டியாளர் ஒருத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா ரம்யா ஜோ வந்து சொல்லியிருப்பாங்க. இதனால மனம் உடைந்த ரம்யா ஜோ வந்து பாத்தீங்கன்னா என்னால முடிந்த அனைத்தையும் நான் வந்து செஞ்சுட்டேன், ஆனா என்னை மோசமாக விளையாடியதாக விக்ரம் வந்து சொல்லிட்டாரு. நான் இதயபூர்வமாக சொல்றேன், அதாவது நான் முழுவதுமாக உடைந்து போய்விட்டேன். இதற்கு மேல் என்னால் இந்த வீட்டில் வந்து வாழ முடியாது. ஒவ்வொருத்தரும் அவர்களின் வார்த்தைகளால குத்துறாங்க. சோ என்னால பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்க முடியாது அப்படின்னு ரம்யா ஜோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா கத்தி கதறி சக போட்டியாளர்கள்ட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ ரம்யா ஜோவை மட்டுமல்லாமல் நிறைய போட்டியாளர்களை வந்து பாத்தீங்கன்னா சரியாக விளையாடல அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே அமைதியாக தான் இருக்கிறாங்க. ஆனா ரம்யா ஜோ வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அழுது புலம்பிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பாத்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.